அடுத்தடுத்த பேட்டிகள், ஆளுநருடன் சந்திப்பு, டெல்லி பயணம், ஹெச் ராஜாவின் இந்த தீவிர நகர்வுகளுக்கு பின்னால என்ன இருக்கு? Annamalai திரும்பி வந்து பார்க்கும்போது அவருக்கு இந்த இடம் இருக்குமா, இல்லை வேற யாருக்காவது கொடுத்துருவாங்களா பாஜக தலைமை அப்படிங்கிற பல கேள்விகளை எழுப்பக்கூடிய இந்த நேரத்தில் மூத்த பத்திரிகையாளர்கள் சில பேர் சில நிறுவனங்களுக்கு பத்திரிகை பேட்டிகள் கொடுக்கும்பொழுது அவங்க என்ன நினைக்கிறாங்க இந்த சம்பவங்களை பற்றி அப்படின்றத தான் நம்ம ஒன்று ஒன்றா அந்த வீடியோ பார்க்க போகிறோம். தமிழக பாஜக தலைவர் Annamalai வெளிநாடு சென்றிருக்கும் இந்த நிலைமையில H Raja தலைமையில ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை டெல்லி அமைச்சிருந்துச்சு. அதுல மாநில துணைத் தலைவர்கள் சக்கரவர்த்தி, கனக சபாபதி, மாநில பொதுச் செயலாளர்கள் முருகானந்தம், ராம ஸ்ரீனிவாசன், மாநில பொருளாளர் SR Sekar இப்படிங்கிற உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. இதுல H Raja அவர்கள் பொறுப்பேற்ற நாள் முதல்ல இருந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் அவர் ஆளுநரை நேரில் சந்திச்சிருக்கார், ஒரு முறை டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு. ஸோ இவருடைய நடவடிக்கைகளை வச்சு பார்க்கும்பொழுதுதான் இந்த சந்தேகங்கள்லாம் ஏற்படுது. முன்னதாக ஆளுநரை சந்திச்ச போது செய்தியாளர்கள்ட்ட பேசிய H Raja என்ன சொன்னார் அப்படின்னா, ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்ட பிறகு மரியாதை நிமித்தமாக ஆளுநரை சந்தித்து பேசினேன் அப்படின்னு சொல்றாரு. மேலும் பேசின அவர் என்ன சொல்றாருன்னா, 5 ஆண்டுகளுக்கு முன்பாக குளித்தலையில் தற்போதைய தமிழ்நாடு முதலமைச்சரும் அப்போதைய எதிர்க்கட்சி தலைவருமான MK Stalin சான்றிதழ் அளித்த ஊழல்வாதி அந்த செந்தில் பாலாஜி, அவர் மீதான வழக்கை ஊழல் தடுப்புத்துறை விசாரணை செய்ய ஆளுநர் அனுமதி கொடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது இப்படின்னு வெளியே வந்து அதை பத்தி பேசுறாரு கேள்வி எழுப்பின போது. இது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது திமுக ஆட்சிக்கு வரும், அப்போது செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பார் அப்படின்னு சொன்னார். அதேபடி திமுக ஆட்சிக்கும் வந்துச்சு. வந்த உடனே செந்தில் பாலாஜியை உடனடியாக ஜெயிலுக்கு அனுப்பிட்டாரு. அதிமுகவை சேர்ந்த ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருக்காரு, நீங்க வந்து எம்டி சேர்மன் உங்க பாஜக வச்சிருக்கிறீங்க, இப்போ நியமிக்கப்பட்டிருக்கிற இந்த 5 பேர் கொண்ட குழுங்கிறது வந்து ஒரு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ன்னு சொல்றாங்க, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு H Raja கிட்ட கேட்டதுக்கு H Raja சொல்றாரு, அதிமுக எப்படி செயல்படுது நண்பர் எடப்பாடி அந்த கட்சிக்கு எம்டியா அல்லது சேர்மேனா? அதிமுகவினர் எதுவாக இருந்தாலும் யோசித்து பேச வேண்டும். நான் வந்து பாஜக கட்சி தொடங்கிய நாள்லேருந்து இருக்கிறேன். பலரும் நினைக்கிறாங்க ராஜா வந்து பதவியிலேயே இல்லை அப்படின்னு. ஆனால் தொடர்ந்து 32 ஆண்டு காலமாக நான் கட்சி பொறுப்பில் இருந்துக்கிட்டு தான் இருக்கேன். இப்போதும் கட்சியை தேசிய செயற்குழு உறுப்பினராக இருக்கிறேன். இன்றைக்கு கட்சியை வழிநடத்தும் குழுவுக்கு ஒருங்கிணைப்பாளராக என்னை நியமிச்சிருக்கிறாங்க. பல அதிமுக அமைச்சர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடியிலிருந்தே நான் பாஜகவில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னவர் இந்த பேச்சின் மூலமாக சில இடங்கள்ல அதிமுகவின் மீதமான காட்டமான ஒரு கோபத்தையும் காட்டுறாரு, அதே நேரத்தில் தன்மையாகவும் பேசுறாரு. ஸோ அதிமுகவுடைய இந்த நிகழ்வு குறித்து, அதாவது வந்து அதிமுகவும் பாஜகவும் இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி பிரிந்தது குறித்து தந்தி டிவி பாண்டே அவர்கள் வந்து சாணக்கியா சேனல்ல பாண்டே அவர்கள் கேட்கிறாரு, இந்த மாதிரி அதிமுகவின் மீதான இந்த முடிவு பாஜக எடுத்ததா இல்லை அதிமுகவே எடுத்ததா, யார் இந்த கூட்டணியிலிருந்து பிரிந்தது அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறார். நிறைய கேள்விகள் எதெல்லாம் Annamalai தலைவராக இருக்கும்போது அவர்கிட்ட கேட்க முடியாமல் இருந்ததோ அந்த கேள்விகளெல்லாம் இவர்கிட்ட இருந்து பதிலாக வாங்கலான்னு பாண்டே அந்த வீடியோ முழுக்கவே பார்த்தீங்கன்னா கேள்வி மேலே கேள்வியை எழுப்புறாரு. ஆனால் H Raja தனக்கு என்ன பதில் நான் சொல்லணும்னு நினைக்கிறேனோ அதை மட்டும் தான் சொல்லுவேன், அதை தாண்டி என் வாயிலிருந்து நீங்கள் வார்த்தையை பிடுங்க முடியாது, என்னைய வச்சு நீங்கள் நிறைய கண்டென்ட் பண்ணிட்டீங்க பல வருஷங்களில், அதனால் நான் தயவு செய்து வாயை விட போகிறது இல்லைன்னு ரொம்ப தீர்க்கமாக இருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் Annamalai அவர்கள் திமுகவுடைய கூட்டணி நாங்கள் அமைக்கிறதுக்கு எந்த ஒரு சாத்தியக்கூறுகளும் கிடையாது, அவங்க எங்களுடைய எதிரின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தார் சில நாட்களுக்கு முன்னால். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அது விட்டுருக்க கூடாதுன்னு சொல்லலை, அது சரின்னு சொல்லலை, ஆனால் அது தப்புங்கிறத சொல்லாமல் சொல்கிறாரு அந்த பேட்டியில் H Raja. ரொம்ப சூச்சகமாக சொன்னாலும் Annamalai அவர்களுக்கு அந்த அறிவு, அந்த அரசியல் அறிவும் புரிதலும் இன்னும் வரலை அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்ல ட்ரை பண்ணுறாரு அந்த பேட்டியில் H Raja. ஸோ அதனால் Annamalai சில இடங்களில் தவறாக வாயை விட்டுருக்காரு. அதெல்லாம் வந்து எங்கள் கட்சிக்கு வந்து நாங்கள் இப்போவும் சொல்கிறோம், எலெக்ஷன் வரணும், அந்த டைமில் தான் இருக்கக்கூடிய இந்த கூட்டணிகள் ஏதாவது மாற்றம் இருக்குதா, இல்லை புதிய கூட்டணி அமைக்க போகிறோமா, என்ன ஏதுங்கிறதெல்லாம் பின்னால் தான் சொல்ல முடியும்னு கேட்கும்போது ரங்கராஜ் பாண்டே மீண்டும் மீண்டும் கேட்குறாரு, ஏன் உங்களால் வாயை திறந்து Annamalai மாதிரியே ஆமாம் திமுக நாங்கள் கூட்டணி வைக்கவே மாட்டோம்னு சொல்ல முடியாது, ஏன்னா திமுக உங்களுடைய எதிரியாச்சு அப்படின்னு கேட்டதுக்கு H Raja, நாங்கள் திமுக கூட முன்னாடி 90களுடைய கடைசி காலத்துலேருந்து 2004 வரைக்கும் நாங்கள் வந்து அப்போ கூட்டணி வச்சுருந்துருக்கோம், அதனால் நம்ம வந்து இப்போ அந்த கூட்டணி அப்படின்னு இழுக்கிறார். ஸோ H Raja அவர்களுடைய இந்த தலைமையில் இந்த 5 பேர் கொண்ட இந்த செயற்குழு என்ன செய்ய போகுது, இவங்களுடைய ஐடியாலஜி, அதாவது இவங்களுடைய எண்ணங்கள் வந்து இவருக்கு எது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்க போகுது Annamalai க்கு. இவர் வந்து இந்த செயற்குழு மூலமாக பாஜகவுடைய கூட்டணி முயற்சிகளை வேற மாதிரி திசை திருப்பி எடுத்து செல்ல போகிறார்களா? ரீசெண்டாக வந்துட்டு நடக்கக்கூடிய இந்த செயல்களெல்லாம் பார்க்கும்போது இந்த சந்தேகங்கள் மக்களுக்கு வருது. இதை குறித்து இன்னும் என்னென்ன பாஜக செய்ய போகிறாங்க, அவங்களுடைய கூட்டணிகளில் மாற்றம் ஏற்பட போதா, அதிமுகவுடன் மீண்டும் இணைய போகிறார்களா, திமுகவுடன் கூட்டணி வைப்பார்களா, அதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் உண்டா, இல்லை தனித்து போட்டியிட போகிறார்களா, இல்லை அவருடைய கூட்டணியை வந்துட்டு மேலும் பலப்படுத்த போகிறார்களா, இதர சில சின்ன சின்ன கட்சிகளெல்லாம் வந்துட்டு இன்னும் அதிகரித்து இல்லை அதே கூட்டணியோட அப்படியே செயல்பட போகிறார்களா, பாஜகவுடைய நகர்வு எப்படி இருக்க போகுது 2026 முன்னிட்டு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களை comment செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன்.